ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நான் பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமாக இருந்தால் வீட்டில் சந்தோஷமாய் இருக்க முடியவில்லை, வீட்டில் சந்தோஷமா இருந்தால் பள்ளிக்கூடத்தில் சந்தோஷமா இருக்க முடியவில்லை, இரண்டு நேரமும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம சந்தோஷங்கிறது எல்லாமே ஒரு REACTION தான். நம்ம மனசுல நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா ஒரு நல்ல நிலை PERMANENT இருக்கணும்னு நினைக்கிறோம். அதான் தப்பு. அது எல்லாமே வந்து போகணும், எதையுமே பெர்மனண்டா வைக்கக்கூடாது. சந்தோஷங்கிறது ஒரு REACTION தான். பெர்மனண்டா வச்சுக்கணுங்கிறதான் போராட்டமே. அதனால எல்லாமே வந்துட்டு போயிடணும். எல்லாமே வந்துட்டு போற மாதிரி நீங்க சுதந்திரமா விடுறதுதான் நமக்கு முக்கியமுடைய பெர்மனண்டா ஒரு நிலையை மெயின்டைன் பண்றதுங்கிறது சரியான நிலை கிடையாது. நான் கேட்கறது எப்பவுமே சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும்ங்கிற மாதிரிதான் ஒரு எண்ணம் தோணும். இன்னும் உண்மையிலே அதுக்கு சரியான நிலை கிடையாது. எல்லாமே வரும், எல்லா சந்தோஷம் கூட வரலாம், மகிழ்ச்சி வரலாம், துக்கம் வரலாம், பயம் வரலாம், எல்லாமே வந்துட்டு போற மாதிரி சுதந்திரமா விடுறதுனாலதான் கரெக்ட் ஒழிய சந்தோஷம் கூட நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷத்துக்கு எதிரான இடத்துக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி. இப்போ உதாரணமா, இப்ப நீங்க உங்க தோல்ல இப்போ லேசா சொறிறீங்கன்னு வச்சுக்கோங்க. தோழல்ல நீங்க லேசா சொறிறீங்க, உங்களுக்கு என்ன உணர்ச்சி ஏற்படும்? தோல்ல சொரியும் பொழுது ஏதோ சொறிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படும். தொடர சொறிற ஃபீலிங் இருக்கும். சொரிஞ்சு முடிஞ்சோன்னா அந்த ஃபீலிங் போயிடும். இப்ப நீங்க சொறிற இடத்துல உங்களுக்கு சிறந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. சொரியும் போது என்ன ஆகுதுன்னா சொரிய சொரிய ஒரு சுகம் கிடைக்கும். அந்த சொரிஞ்சு முடிச்ச பிறகு எரிச்சல் அந்த இடத்துல ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சு. இப்ப சுகம் அந்த சிறங்கு இல்லாத இடத்துல சொரிஞ்சீங்கன்னா அந்த சுகமும் கிடைக்காது, அந்த மாதிரி எரிச்சலும் ஏற்படாது. ஆனா சொரிறோங்கிற ஃபீலிங் மட்டும் இருக்கும். இப்போ நமக்கு சுகம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக ஒரு ஆரோக்கியமான உடம்பு வேணுமா, சிறங்குள்ள உடம்பு வேணுமான்னு யாராவது கேட்டாங்கன்னா சிறங்குள்ள உடம்பு வேணும்னு யாராவது சொல்லுவோமா? இல்ல, சிறங்குள்ள உடம்புலாம் வேண்டாம், ஆரோக்கியமான உடம்பு சுகம் எல்லாம் வேண்டியதுன்னு சொல்லிடுறோம். இப்ப அதே மாதிரி எல்லா உணர்ச்சிகளுமே ஒரு REACTION மாதிரி வந்துட்டு போறது, அது முக்கியமே இல்லை. அந்த ஒரு நடுநிலையான ஒரு ஆரோக்கியமான நிலை தான் முக்கியமுடைய. மனதினுடைய ஆரோக்கியமான நிலைக்கு ஏதாவது ஒரு அனுபவங்களோட கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா அனுபவங்களும் வரும், வந்துட்டு போயிடும். அதனால எந்த அனுபவத்தையுமே நம்ம நிரந்தரமா பிடிச்சு வைக்கணுங்கிறது அவசியமே இல்லை. பிடிச்சு வைக்கணுங்கிற முயற்சி தான் தவறான முயற்சி.
அந்த பெண் மறுநாள் காலையில் ஏன் சந்தோஷப்பட்டது? எதையுமே செய்யாமல் சும்மா இருப்பதே ஆன்மீகமா? இப்ப அந்த பெண் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா மனச மனப்பூர்வமா ஏற்றுக்கிறது. மனசை வந்து மனப்பூர்வமா ஏற்றுக்கிடும் பொழுது அது ரோல் ஆகி போயிடும். ரோல் ஆகி போயிடும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு மகிழ்ச்சியை கூட கிரியேட் பண்ணிடுது. ஏன்னா அது வந்து எப்பவுமே மனம் இறுக்கத்துல இருந்தோம்னு சொன்னா அது மன இறுக்கம் தளர்ந்த உடனே ஒரு ரிலாக்ஸேஷன் கேட்போம். உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு பெரிய நெருக்கடியில இருக்கிறீங்க, அந்த நெருக்கடி ரிலீஸ் ஆன உடனே ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இப்ப இது வந்து அந்த அதே மாதிரி இதை வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு நெருக்கடியில இருந்து விடுபட்ட உடனேயே அது ஒரு அடுத்த ஆப்போசிட் போலுக்கு போயிடும். ஒரு நெருக்கடி எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கோ அந்த அளவுக்கு அதுல இருந்து விடுபடும் பொழுது ஒரு ஆப்போசிட்டான ஒரு உணர்ச்சியை கிரியேட் பண்றது. எதுவுமே செய்யாம சும்மா இருப்பதே ஆன்மீகமா? இப்ப ஆன்மீகம்னு சொல்லி சொன்னாலே நம்ம சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தது. சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவுல நீங்க ஒண்ணுமே செய்யாம இருக்கிறது தான் கரெக்ட். நீங்க எதையாவது ஒண்ணு பண்ணுனீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு உங்களுக்கு நீங்களே ஒரு அகப்போராட்டம் தான் கிரியேட் ஆகும். அதே நேரத்துல வந்து உலகியல் வேற, ஆன்மீகங்கிறது வேற. ஆன்மீகங்கிறது சைக்கலாஜிக்கலா மட்டும்தான் ஆன்மீகம், உலகியல்ங்கிறது வேற. உலகியல்ல வந்து முயற்சி தேவை. இது சும்மா இருந்தாலும் ஒன்றும் நடக்காது. அங்க முயற்சிக்கு நீங்க உங்க மனசை கூட பயன்படுத்திக்கிடுங்க. உங்க மனசை பயன்படுத்திக்கிடுங்க, எமோஷனை பயன்படுத்திக்கிடுங்க, உணர்ச்சிகளை பயன்படுத்துங்க, அறிவை பயன்படுத்துங்க, எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லா காரியங்களையும் பண்ணுங்க. அங்க நல்லது கெட்டது எல்லாமே உண்டு. சரியானதை செய்யணும், தப்பானதை செய்யக்கூடாது. ஆனா அகத்தை பொறுத்தளவு நல்லது கெட்டது ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே நேச்சுரல், எல்லாமே இயற்கைக்கு எடுத்துக்கிறோம். மன ரீதியான உணர்வுகளான கோபம், ஆசை, பேராசை போன்றவை தன்னை மட்டும் பாதிக்காமல் பிறரையும் சமுதாயத்தையும் பாதிப்பதாலே அதன் விளைவுகளை சமாளிக்க முடியாமல் பல்வேறு கட்டங்களை, அதாவது தியானம் போன்றவை மூலம் கட்டுப்படுத்த முயல்வது தவறா? இல்ல இப்ப அதனால வந்து உங்களுக்கு தியானத்து மூலமா அதெல்லாம் கட்டுப்பட்டுன்னா பரவாயில்ல, கட்டுப்படாம இருந்தா என்ன பண்றதுங்கிறதான் கேள்வி. இப்ப அதே நேரத்துல இருந்ததுன்னா நீங்க எல்லாத்தையுமே பிறரோட செய்யும் பொழுது அதை நீங்க ஒரு நிதானமா செயல்படணும். உங்களை நீங்களே என்ன பண்றதுங்கிறத உங்களுக்கு நீங்களே வந்து உங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்க அடுத்தவங்களோட தொடர்பு கொள்ளும் பொழுது தர்ம நியாயங்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது எல்லாமே உண்டு. உங்களுக்கு எமோஷன் வருதுங்கிறதுக்காக எமோஷன்லாம் அப்படியே கொத்திட முடியாது. அப்ப அங்க வந்து எதை செய்யணுமோ அதை செய்யணும், செய்ய வேண்டாத செய்ய வேண்டியதில்லை. இப்ப நமக்கு வந்து இப்ப உதாரணமா நம்ம வந்து இங்க ஒரு வெளியூருக்கு போறோம். வெளியூருக்கு போயிட்டு வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு கண்ணாடி ஜாடி வாங்கிட்டு வரோம். கண்ணாடி ஜாடி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு டீப்பாயில வச்சிருக்கோம். நல்ல ஒரு விலை வந்து கண்ணாடி ஜாடி.
வீடு டீப்பாயில வச்சோம்னா டீப்பாய் ரொம்ப அழகா இருக்கு, ஹாலே ரொம்ப அழகா இருக்கு. உங்க குழந்தை ஒரு 3 வயசு 4 வயசு குழந்தை இழுத்து போட்டு உடைச்சிருது. அதை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு கோபம் வந்துடுது. கோபத்தை அந்த குழந்தைய ஒரு அடி அடிச்சிடுறீங்க. இப்ப நீங்க வந்து கோபப்படக்கூடிய உணர்ச்சி அப்படியே கையில எடுத்து அவனை அடிச்சிடுறீங்க. கோபம் வருது, உடனே செயலா மாறிடும். இப்ப இதே மாதிரி ஒரு சந்தர்ப்பம், உங்க வீட்டுக்கு உங்க நெருங்கிய உறவினர் ஒருத்தர் இதே மாதிரி 3 வயசு 4 வயசு குழந்தையோட வராங்க. இப்ப அந்த குழந்தையும் இதே மாதிரி கீழே இழுத்து போட்டு உடைச்சிருது. உடைச்சு போட்டு பயந்து போய் அப்படி நின்றுட்டு இருக்கு. அதை பார்த்தோம்னா உங்களை அறியாமலே கோபம் வரும். ஆனா நீங்க உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய அடிப்பீங்களா? ஏன் அடிக்கிறது இல்லை? ஏன்னா கோபம் அப்படியே செயலா மாறுதுன்னு சொன்னா உங்க குழந்தைய அடிச்ச மாதிரி அந்த குழந்தைய நீங்க அடிச்சிடறோம். ஆனா கோபம் அப்படியே செயலா மாறாது. எல்லாத்துக்கும் இடையில நம்முடைய அறிவு வந்து இடையில இருக்குது. அப்ப அறிவை பயன்படுத்தி நம்ம ஒரு நிதானத்தை நம்ம செயல்படுத்தலாம். இது நம்ம குழந்தைய மேல சொன்னா கோபத்தை நம்ம காட்டக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. நம்ம உடனே நம்ம கோபத்தை கையில எடுத்துக்கிறோம், அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம். இப்ப அடுத்த குழந்தையை பொறுத்த வரை என்னன்னா நமக்கு இதே வந்து இந்த கோபத்தை அது நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணும்போது இந்த கோபம் நம்மளுக்கு போயிடுது. நாம என்ன பண்ணி அந்த கோபம் குழந்தைய வந்து சமாதானப்படுத்தலாம், பயப்படாதப்பா, உடஞ்சா பரவாயில்ல, என்ன ஒண்ணு வாங்கிக்கலாம்னு அந்த குழந்தையை சமாதானப்படுத்துற அளவுக்கு கூட நமக்கு வந்துடும். அதனால எல்லா எமோஷனுமே வந்து அப்படியே செயலா மாறாது. அதனால அந்த நமக்கு அடுத்த பிறர் இது பண்ணும் பொழுதோ உலகியல் சம்பந்தமாகவோ நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிச்சு அறிவை பயன்படுத்தி நம்ம எதை செய்யணுமோ அதை செய்யலாம்.